இருந்து லைவ் போயிட்டுருக்கு. நம்ம ஃப்ரீயாக இருக்கும் பொழுது, அதாவது இப்போ இன்றைக்கி ஒர்க்கர் ஸ்டுடியோவில் இருக்குது, இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் தினமும் வந்து ஒரு லைவ் நம்ம Jeevaragam யூடியூப் சேனலில் ஒரு பத்து நிமிஷம் லைவ் பேசலாம். ஒரு பத்து நிமிஷம் லைவ் பேசுகிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. தினமும் லைவ் போடுவோம். ஏன்னா நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஆர்கெஸ்ட்ரா வீடியோஸ் வந்து இப்போ வந்து யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறது நிறைய ரூல்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி யூடியூப் சேனலில் உள்ள அந்த விதிமுறைகள் வந்து, அதாவது ஒரு சாங் கம்போஸ் பண்ணுறாங்க, அவங்களுடைய அவங்களுடைய காப்புரிமை அந்த சட்டத்தின்படி இப்போ நான் ஒரு சாங் கம்போஸ் பண்ணியிருக்கேன், அந்த சாங்கை வந்து என்னுடைய அனுமதி இல்லாமல் வேறு யாரும் வந்து அதை வந்து அப்லோட் பண்ண முடியாது. இப்போ நம்ம சாங்கை அப்லோட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம காப்பிரைட் கிளைம் கேட்கலாம். இப்போ நம்ம என்னுடைய சாங்கை நீங்கள் பண்ணியிருக்கீங்க, உங்கள் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கீங்க, காப்பிரைட் கிளைம் கேட்கலாம். அப்போ அவங்களுக்கு கிடைக்கிற ரெவென்யூ வந்து நமக்கு வந்து பாதி பாதி ஆகும்ல. ஸோ இது இப்படி நடக்கலை. அவங்க ஒரு ஒரு ஃபிக்ஸடாக ஒரு ஒரு ரூல்ஸை செட் பண்ணிடுறாங்க. நம்ம எந்த பாட்டை வந்து சினிமா பாடலை வந்து அப்லோட் பண்ணுனா கூட அதை அப்லோட் பண்ண விட மாட்டேங்குது. அப்லோட் பண்ணும்போது இது இது அப்லோட் பண்ண முடியாது, அதை அப்லோட் பண்ண பிளாக் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி இப்போ யூடியூப் சேனலில் வருது. ஸோ அந்த மாதிரி காப்பிரைட் சேனல்லாம் காப்பிரைட்டு சாங் வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியல. ஃபேஸ்புக்கிலலாம் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ராஜா பாடல்கள், இசைஞானி ஐயாவுடைய பாடல்கள் வந்து இப்போ சமீபத்தில் பூங்காற்றே இனி போதும் என் உடல் தீண்டாதே, இனி போராடும் சருகான பூமனம் தாங்காதே, நான் ஒன்று எண்ணி தவிக்க, இது காப்பிரைட் ஆகும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இளையராஜா சார் ஐயாவோட பாடல்கள் போட்டால் தான் காப்பிரைட் இருக்குது அப்படிலாம் கிடையவே கிடையாது. சமீபத்தில் வந்து இப்போ ஒரு தேவா சாருடைய பாடலை வந்து சேனலை அப்லோட் பண்ணேன், அதுவே வந்து காப்பிரைட் கேட்குது. தேனிசை தென்றல் தேவாவுடைய பாடல்கள் வந்து யூடியூப் சேனலில் வந்து நம்ம ஆர்கெஸ்ட்ராவில் பாடின வீடியோ அப்லோட் பண்ணுறேன், காப்பிரைட் கேட்குது. அப்புறம் ஐயா ஏதோ ஒரு ராஜா சாருடைய பாடலை வந்து இப்போ சமீபத்தில் வந்து எல்லா படத்துலையும் வந்து எடுத்து போடுறதை வழக்கமாக்கிட்டாங்க, அது உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கிற இந்த சமயத்தில் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறாங்க, ராஜா சார் பாடலை போட்டால் தான் காப்பிரைட் வரும், தேவாவோட போட்டு போட்டுக்கலாம், இல்லை ரகுமான் சாரோட பாட்டை போட்டுக்கலாம் அப்படின்னு. சமீபத்தில் இயக்குனர் சீனு ராமசாமி அவர்களுடைய பதிவு ஒன்று, இசைப்புயல் ஏ ஆர் ரகுமான் பாடலை வந்து அவருடைய படத்தில் வந்து ஒரு இடத்துல அதை ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கும் பொழுது அதுக்கு இவ்வளோ, அதாவது பெருத்த ஒரு தொகை வந்து அங்கே ராஜா ரகுமான் சார்ட்டேருந்து கேட்கப்பட்டது. அதனால் நான் வந்து அந்த பாடலை தவிர்த்துட்டு வேறு பாடலை போட்டுக்கிட்டேன் அப்படின்னு டைரக்டர் வந்து சீனு ராமசாமியை ஒரு பதிவில் போட்டிருக்காரு. அதெல்லாம் நான் வீடியோவில் வந்து இனிமேல் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து எங்கே இது அந்த பதிவு சொன்னாருங்கிறதெல்லாம் அந்த வீடியோவில் கண்டென்ட்டாக நம்ம போடுவோம். ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஆனால் பாடல்ங்கிறது ஏழு சுரங்களுக்குள்ளே தான், சரிகம பதனிசா அப்படிங்கிற ஏழு சுரங்களுக்குள்ளே தான். சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன், ரப்பர் பந்து, ரப்பர் பந்தா லப்பர் பந்தா ஒரு படம் பார்த்தேன். ஸோ அந்த படத்தில் வந்து ராஜா சாருடைய பாடல் வந்து வழக்கம் போல் எல்லா இப்போ இப்போ வந்து கோடி கோடியாக சம்பளம் வந்து மியூசிக் டைரக்டர் கொடுத்தாலும் அங்கே ஒரு ராஜா சார் பாட்டு இருக்கணும் அப்படிங்கிறது விதிமுறை, அது எழுதாத விதிமுறை ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கிற நேரத்தில் அதில் வந்து நீ பொட்டு வச்ச தங்கக்குடம், அவங்ககிட்ட பர்மிஷன், ராஜா சார்கிட்ட ஐயாட்ட வந்து பர்மிஷன் வாங்கிட்டு தான் போட்டிருக்காங்க. அந்த பாட்டு வரும்போது அவ்வளோ கைத்தட்டல் கிடைக்குது. இப்போ வந்து சேனலில் வந்து வாழ்க வளமுடன் அப்படின்னு வந்து நம்மளுடைய கவிஞர் ஐயான்னு நினைக்கிறேன். கல்கின்னு தானே போட்டிருக்கு, என்ன அது புரியல கரெக்டாக. என்னுடைய மொபைல் வந்து கோடு நிறையா இருக்குது, அதனால் சரியாக புரியல. அண்ணன் முருகானந்தன் சேனல்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இப்போ கிளிக் பண்ணியிருக்காங்க. ஆ சமீபத்தில் வந்து இந்த ரப்பர் பந்து ப படம் பார்க்கும் பொழுது அதில் வந்து பொட்டு வச்ச தங்கக்கூடம் அப்படிங்கிற பாடல் வந்து அந்த பாட்டு வரும்போது அவ்வளோ கைத்தட்டல் நம்ம கொடுத்தோமா இல்லையா? ஸோ அந்த படத்தில் ஒரு விவாதம் போகுது. ஒருத்தர் வந்து மண்ணை தொட்டு கும்பு மண்ணை மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கமா தானா தானா தன்னன தன்னனா. இப்போ அந்த ஒரு பாடல் இப்போ நம்ம டைட்டில் என்ன வச்சுருக்கோம் தமிழில் வந்து இசை இது இசை இது இசைஞானி இளையராஜா பாடலா அல்லது தேவாவின் பாடலா அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சு தான் அந்த லைவ் போயிட்டுருக்கு. இந்த டை இந்த இதில் வந்து எபிசோட் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு பதினஞ்சு எபிசோட் பண்ணலாம் லைவ்ல. நம்ம ஜீவராகம் யூடியூப் சேனலில் ஒரு பதினஞ்சு எபிசோட் கூட பண்ணலாம். அந்த அளவுக்கு நிறைய நிறைய அதில் கண்டென்ட் இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு விவாதம் போகுது. ஒரு பஸ்ஸில் வந்து பாட்டு பொழுதுமே ராஜா சார் பாட்டு தேவா சார் பாட்டு தான் கேட்போம். இசைஞானி ஐயாவுடைய பாடலுக்கு அப்புறமா நம்மளை அதிகமாக நம்மளுடைய தாலாட்டு வந்து தேனிசை தென்றல், அதனால தேனிசை தென்றல்னு பேர் வச்சுருக்காங்க. அவங்களுடைய கம்போசிஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ராஜா சாருக்கு அப்புறம் ஐயா தேவாவுடைய இசையமைப்பில் உள்ள அந்த கார்ட்ஸ் அரேஞ்ச்மெண்ட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பாட்டு ஒரு எந்த ஒரு ராகத்தை எடுக்கிறாங்களோ அந்த கார்ட்ஸ் அரேஞ்ச்மெண்ட் ரொம்ப பளிச்சுன்னே இருக்கும், பக்காவாக டீட்டெயிலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த ரப்பர் பந்து அப்படிங்கிற படத்தில் வந்து இந்த பாட்டு ஓடுது. சாமுண்டி அப்படிங்கிற திரைப்படத்தில் எஸ்பிபி ஐயா பாடுனது, மியூசிக் வந்து தேவா. அது மண்ணை தொட்டு நம்ம அஞ்சில் பாடலாம். தன்னன தன்னன தனனனனனனா. இப்போ வந்து நம்ம வந்து இது நடப்பயிர்வையில் இருக்கு. நடபயிர்வு ராகத்தில் இருக்கு இந்த பாட்டு. இது ஆரகோணத்திலே வந்து பல்லவி அமைச்சிருக்காங்க, அதுதான் ஸ்பெஷல். சசரிகா சசரிகா சகரி சனி நி. நான் அதை ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரோகணம் அது வந்து ச ரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச. அந்த ஆரோகணத்திலே வந்து பா- பாட்டு ஸ்டார்ட் ஆகுது பல்லவி. ச ச ரி க ச ச ரி க ச க ரி ச நி. இந்த பாட்டு ஓடும் பொழுது ஒருத்தர் கேட்குறாரு, சார் இது நான் ராஜா சார் கம்போஸ் பண்ணியிருக்காருல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இன்னொருத்தர் சொல்ல, ஏய் அது தேவா பாட்டுறா அப்படிங்கிறாங்க. உடனே நிறைய பின்னாடி தியேட்டர்ல எல்லாருமே கை தட்டுறாங்க, பயங்கரமா கை தட்டுறாங்க. இப்படிதான் நிறைய பேர் வந்து ராஜா சார் பாட்டா இது தேவா பாட்டான்னு கன்ஃபியூஷன்ல இருக்கும் அப்படின்னு. இப்போ ஒரு ராகத்துல நம்ம எடுத்து நம்ம ஒரு சாங் கம்போஸ் பண்ற போது நம்மளுடைய ஆஹ், சிந்தைக்கு எட்டாம இசைஞானியாவே ஐயாவே ஒரு சாங் கம்போஸ் பண்ணியிருந்திருக்கலாம், அது நமக்கு தெரியாது. நான் வந்து இது ராஜா சார் ராஜா சாருடைய பாடல் இந்த மாதிரியே நான் கம்போஸ் பண்ணணும்னு உட்கார்ந்தா அது ஒரு இன்ஸ்பிரேஷனில் பண்ணலாம். அந்த நோட்ஸ் அப்படியே தூக்கி நம்ம வச்சோம்னா அது வந்து காப்பின்னு சொல்லலாம். ஆனால் சம்டைம் நமக்கு அதுக்கு தெரியாம ஒரு ராகத்தில் நம்ம கம்போஸ் பண்ணும்பொழுது ஏதாவது ஒரு இடம் வந்து கண்டிப்பாக வந்துடும். அது வந்து ஐயோ நான் அப்படியே ராஜா சாருடைய பாட்டை காப்பி எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்ல முடியாது. பட் இதை ஏன் வந்து குறிப்பாக ராஜா சார் பாட்டா தேவா பாட்டா அப்படின்னு கன்ஃபியூஷன் ஆகுது அப்படின்னா, இது வந்து நடைபயிர்வில ஆரோகணம் பல்லவி ஆரோகணம் ஆரம்பிக்கும் பொழுதே இந்த ஸ்வரம் வந்து அமையுது. எப்படின்னா, ம், மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா அப்படின்னு வருது. ஏன் ராஜா பாட்டான் கன்ஃபியூஷன் வருது அப்படின்னா, இதே மெட்டு இதே ராகத்துல இதே சுர இதே சுரஸ்ல இந்த சுர கட்டுமானத்துல ஒரு பாட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த அது புவனா ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிற படம். அதுல வந்து இசைஞான இளையராஜா இசை, இதே எஸ்பிபி தான் பாடியிருக்காங்க. என்னன்னா சொல்றேன் பாருங்க, இது நீங்க கண்டுபிடிங்க என்ன பாட்டுன்னு கமெண்ட் போடுங்க பார்ப்போம். என்ன பாட்டுன்னு கண்டுபிடிங்க. இது ஏன் ராஜா பாட்டு தேவா பாட்டு அப்படின்னு நம்ம கன்ஃபியூஸ் கன்ஃபியூஷன் ஆகுது அப்படின்னா, விழியிலே மலர்ந்தது உயிரிலே கலந்தது அப்படியா இல்லையா? கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை. இது வந்து நம்ம அதுலேருந்து ஒரு காப்பி அடிச்சாருன்னு சொல்ல சொல்ல முடியாது. அந்த ராகத்தை எடுக்கும் பொழுது அது தானாவே ராஜா சார் எப்படி அந்த ஆரோகணம் ஸ்டார்ட் பண்ணும்போது ச சரிகா அப்படின்னு வச்சாங்களோ அதே தான் மண்ணை தொட்டு விழியிலே மலர்ந்தது மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை. அப்படியே விழியிலே மலர்ந்தது பாட்டு நமக்கு வந்து மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வருது. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இந்த விழியிலே மலர்ந்ததும் எஸ்பிபி ஐயா தான் பாடியிருக்காங்க, மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு அதுவும் எஸ்பிபி ஐயா தான் பாடியிருக்காங்க. ரெண்டும் அவங்க தான் பாடியிருக்காங்க. அவங்களுக்கே நான் இப்போ லாரன்ஸ் அண்ணா மயிலாடுதுறை வந்து எஸ்பிபியோட மிகப்பெரிய ரசிகர். அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நிறைய பாட்டு இருக்குண்ணே, நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோமா யூடியூப்பில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் சம்மந்தமாக அப்படின்னு சொல்லும்போது இதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்குது, அது இன்னொரு லைவ்ல சொல்லுவோம்.
நிறைய பாட்டு இருக்கு. இதே மாதிரி இன்னொரு பாட்டு
அது இசை புயல் ஏஆர் ரஹ்மான் பாட்டு. ஸோ அந்த பாட்டை சம்மந்தமாக தான் பேசினேன். அது அந்த அந்த பாடல் வந்து அவர் சூப்பராக இருக்குல்ல இந்த பாட்டு, ரஹ்மான் எவ்வளோ சூப்பராக கம்போஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வந்து எஸ்பிபி ஐயா பாடியிருக்காங்க. ஆனால் இந்த பாட்டு அப்படியே இந்த பல்லவி எம்எஸ் விஸ்வநாதன் கம்போஸ் பண்ணியிருக்காரு. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்த லைவ்ல நான் சொல்கிறேன். இது அப்படியே வந்து இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் எஸ்பிபி பாடின இந்த பல்லவி அப்படியே எம்எஸ் விஸ்வநாதன் ஒரு பாட்டில் பண்ணியிருக்காரு. அது கமலஹாசன் ஐயா நடிச்சது அப்படின்னு சொன்னேன். என்ன அஜீம் சொல்கிற, நீங்கள் யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டியூனை சொல்லிக்கிட்டே திரும்பி திரும்பி சொன்னேன். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாப்புல. அவர் நிறைய எல்லா ரேர் கலெக்ஷன்லாம் பாடுவார் அந்த லாரன்ஸ் அண்ணன். கரெக்டாக கண்டுபிடிச்சி என்கிட்ட சொன்னார். சூப்பர், நான் கை தட்டினேன். அதுதான், அது வந்து நம்ம அதை காப்பி அடிக்கணும்னு ரகமாக செஞ்சுருக்க மாட்டாங்க. ஒரு ராகத்தை எடுத்து பேஸ் பண்ணும்போது அது நம்மள அறியாமல் வந்து உட்காந்துருது. நானே ஒரு சாங் அது மாதிரி தான் இன்னும் ரிலீஸ் பண்ணல. நான் தான் ஒரு கவிஞரை வந்து எழுத வச்சுருந்தேன். அந்த கவிஞருக்கும் எனக்கும் ஒரு முரண்பாடுகள் ஏற்பட்ட பிறகு அந்த பாடலை நானே எழுதியிருக்கேன். கூடிய சீக்கிரம் எனக்கு நிறைய பொருளாதார சிக்கல் நிறைய இருக்குது. ஒரு அதெல்லாம் இப்போ சொல்லக்கூடாது. ஒரு ஜவுளி கடை கொரோனா நேரத்தில் வச்சு அதில் நிறைய லாஸ் ஆகி நிறைய வட்டிக்கெல்லாம் கடன் வாங்கி இன்னும் கடன்காரனாக தான் இருக்கேன், அப்படியே அடைச்சிக்கிட்டே இருக்கேன். அதனால் நிறைய கடன்களை வந்து தீர்க்க வேண்டியது இருக்குது. அதனால் விஷுவல் நம்ம போகணுன்னா அந்த வீடியோ எடுக்கிறவங்களுக்கு, டைரக்டருக்கு எல்லாருக்கும் காசு கொடுக்கணும். நம்மளுடைய பாடலாசிரியருக்கு நிறைய பேருக்கு காசு கொடுக்காம வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி பொருளாதார சிக்கலில் இப்போ நான் இருக்கேன். அதனால தான் அந்த சாங்லாம் வந்து என்னால் ரிலீஸ் பண்ண முடியல. ஸோ அந்த சாங் வந்து நான் கம்போஸ் பண்ணிட்டு பார்த்தா சாங் சூப்பராக இருக்குது, பல்லவி சரணம் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா திரும்பி பார்க்குறேன், அது இன்னொரு பாட்டு, அது ராஜா சாருடைய பாட்டு. அது ராஜா சாருடைய பாடலை வந்து வேண்டுமென்றே காப்பி அடிக்கணும்னு நான் பண்ணலை. நான் ஒரு ராகத்தை எடுத்து நான் ஒர்க் பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு பார்த்தா பல்லவி வந்து ஒரு மூணு லைன் அப்படியே இருக்குது. ஆனால் அது அழகாக தான் இருக்குது. சரி பரவாயில்லன்னு அப்படியே விட்டுட்டேன். அந்த மாதிரி வந்து இந்த மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு அப்படிங்கிற பாட்டு வந்து அப்படியே விழியிலே மலர்ந்தது. நான் இந்த சாங் கம் இந்த சாங் வந்து ரிலீஸ் பண்ண அன்னைக்கே நான் நிறைய பேர் சொல்லுவேன் என்கிட்ட, நான் வெளிநாடுல போய் மலேசியா சிங்கப்பூர்லாம் பாடும்போது என் கூட கீபோர்ட் பிளேயர்ஸ், ரிதம் பிளேயர்லாம் இருப்பாங்க. எந்த சாங் ரிலீஸ் ஆனாலும் இது இந்த பாட்டுலேருந்து இன்ஸ்பிரேஷன் ஆகி வந்திருக்கு, இது இந்த பாட்டு சொல்லுவேன். எப்படி கண்டுபிடிக்கிற அஜய்மன் கேட்பாங்க. அது எப்படின்னு தெரியல. நம்ம அந்த பாடெல்லாம் மைண்டுக்குள்ளே வந்து உட்காந்ததுனால அது கரெக்டாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு இது வருது. ஸோ அந்த மாதிரி இந்த மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பாட்டு ரிலீஸ் ஆன அன்னைக்கே இது விழியிலே மலர்ந்தது பாடலுடைய இன்ஸ்பிரேஷன். இது காப்பின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த ஒரே ராகத்தில் ஆரோகணத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ விழியிலே மலர்ந்து எல்லாரும் கேட்டு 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 மைண்டில் ஃபிக்ஸ் ஆனவங்க, அது ராஜா சாரோடைய ஸ்டைல் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆனவங்க, மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு அப்படிங்கிற பாடல் ரிலீஸ் ஆகும்போது இது வந்து இளையராஜா பாட்டு தான் அப்படின்னு டவுட்டே இல்லாமல் அவங்க மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ அந்த கன்ஃபியூஷனில் தான் அவங்க கேட்டிருப்பாங்க. ஆனால் அது வந்து தேவசாருக்கு சப்போர்ட்டாக அந்த ஒரு அந்த அந்த ஒரு சீன் அங்கே அமைஞ்சிருக்கும்.
அது எல்லாரும் கை தட்டுவாங்க. அப்போ வந்து எனக்கு ஏதோ ஒரு முரண்பாடு தட்டுது. அங்கே ஏதோ ராஜா சாரை வந்து டேமை ஏதோ ரொம்ப இது பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க, ராஜா சார் பாட்டை பாடிட்டு அதை காப்பிரைட் ஆகிடும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ராஜா சார் பாட்டுன்னு இல்லை, யார் பாட்டு பாடினாலும் சரி, ஃபேஸ்புக்கில் ஒரு கரோக்கியில் பாடி நம்ம அப்லோட் பண்ணோம்னா எல்லாமே காப்பிரைட் கேட்குது. அது வந்து உங்களுக்கு கிடைக்கிற இந்த பணத்தை ஓனருக்கு ஷேர் பண்ணுறியா அப்படின்னு கேட்குது ஃபேஸ்புக்கில். அது ஒரு பெரிய ப்ளஸ். நம்ம எந்த ஒரு சாங் பாடினாலும் அது வந்து யார் கம்போஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுறியான்னு ஒரு கேள்வி கேட்குது. அதுக்கு நம்ம ஓகே அப்படின்னு சொன்ன பிறகு அந்த அந்த வீடியோ வந்து அது ஓகே பண்ணி வந்து நமக்கு அப்லோட் ஆகிடுது ஃபேஸ்புக்கில். ஆனால் யூடியூப்பில் இப்போல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஜூலைலேருந்து நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த க போட்டாங்களே விதிமுறைகள், அதுலேருந்து நம்ம எந்த பாட்டை போட்டாலும் காப்பிரைட் பிரச்சனையாக இருக்குது. அதனால் நான் வந்து இந்த சேனல் வந்து எனக்கு மானிட்டைசேஷன் ஆன சேனல். அதனால் வேறு ஒரு சேனல் azeem raja சிங்கர்னு ஒரு சேனல் இருக்குது. அதில் வந்து நேற்று ஒரு தர பாடலை வந்து அப்லோட் பண்ணேன் போன வாரம். அது வந்து அது நீ அப்லோட் பண்ணினா அது பிளாக் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி யூடியூப் என்னை எச்சரிச்சுது. அதனால் நான் ப்ரைவேட்டில் வச்சேன். ப்ரைவேட்டில் வச்ச பிறகு கூட எனக்கு வந்து அது வந்து மெசேஜ் பண்ணுது, இந்த வீடியோ வந்து மானிட்டைசேஷன் கிடைக்காது உனக்கு, இது ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு யூடியூப் சேனல் எனக்கு சொல்லுது. ஆனால் ஃபேஸ்புக்கில் போட்டேன். இன்றைக்கி வந்து ஒன்றரை லட்சம் வியூஸு போயிடுச்சு நேற்று ஒரு தடவை. அது வந்து நம்மளுடைய இசை நிகழ்ச்சி மயிலாடுதுறை Jeevaragam ஆர்கெஸ்ட்ரா, அது ஃபேஸ்புக் யூடியூப்லேயும் இருக்கும், நிறைய வீடியோஸ் இருக்குது. ஏற்கனவே இந்த விதிமுறைகள் வர்றதுக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் யூடியூப்பில் இருக்குது. அதை பார்த்து நிறைய நிகழ்ச்சி நமக்கு வருதுன்னு வச்சுங்களேன். இது அந்த இளையராஜா பாடல்கள்லாம் வந்து இசைஞானி பாடல்கள் நான் பாடுறது வந்து அவர் மாதிரியே குரல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ராஜா சாரோட ஃபேன்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, பயங்கரமாக ஏகப்பட்ட ராஜா சாரோடைய வெறியர்கள்லாம் இருக்காங்க. அவங்களாம் ஃபோன் பண்ணி அந்த பூங்காற்று அந்த பாட்டை கேட்டேன்னா அப்படியே இருக்குது ராஜா சார் வாய்ஸ். நிறைய பேர் ஃபோன் பண்ணி அழுதுருக்காங்க, நிறைய பாராட்டியிருக்காங்க. அவர் இசைஞானி ஐயா மேலே அவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க. அவ்வளோ பக்தர்களும் அந்த குரல் மாதிரியே நான் பாடுறதுனால அவங்க எனக்கு நிகழ்ச்சியும் கொடுத்துட்றாங்க, எனக்கு பாராட்டிட்டு நிகழ்ச்சியும் கொடுத்துட்றாங்க. அது மாதிரி கல்லணையில் போய் நம்ம நிகழ்ச்சியை பண்ணோம். அதில் வந்து என்னுடைய மகள் வந்து அஸ்மா வந்து அந்த நேற்று ஒரு தடவை பாடியிருந்தாங்க என் கூட. அந்த வீடியோ வந்து போன வாரம் அப்லோட் பண்ணலான்னு பார்த்தா அது அப்லோடே பண்ண முடியல யூடியூப்பில். சரி அப்படின்ட்டு ஃபேஸ்புக்கில் போட்டால் ஒன்றரை லட்சம் வியூஸ் வந்துருச்சு. ஸோ இன்னொரு பாடல் இருக்குது, இப்போ இன்றைக்கி தான் எடிட் பண்ணி முடிச்சிருக்கேன். மாதுளங்கனியே அப்படிங்கிற பாடல் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து நிறைய பாட்டு என்னை பாட சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் குறிப்பாக இந்த நான் ஏரிக்கரை மேலிருந்து அப்படின்னு சொல்லிட்டு இசை காதலன் அப்படி ஒரு ஃபேஸ்புக் ஐடி வந்து அவங்க கேட்டிருக்காங்க. அந்த பாட்டை சீக்கிரம் அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இந்த பாட்டு வந்து மாதுளங்கனியே அப்படிங்கிற பாட்டு நம்ம நாரணமங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது குடவாசல் பக்கத்தில். அங்கே நம்மளுடைய யூடியூப் ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து இந்த இந்த வருஷம் நீங்கள் தான் நிகழ்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு பண்ணணும். நிறைய இளையராஜா ஐயாவுடைய பாடல்கள் தான் பாடியிருந்தேன். ரொம்ப பாராட்டுகள் கிடைச்சிது. அதில் மாதுளங்கனியே அப்படிங்கிற வீடியோஸ் வந்து இப்போ வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் Jeevaragam azeem raja தான் என்னுடைய ஃபேஸ்புக் ஐடி. அதில் என்ன ஒரு அரை மணி நேரத்தில் நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். அதில் வந்து கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம யூடியூப்பில் வந்து இனிமேல் பாடல் வந்து என்னுடைய கம்போசிங்கில் வந்த பாடல் தான் அப்லோட் பண்ண முடியுமே ஒழிய ஆர்கெஸ்ட்ரா பாட்டை அப்லோட் பண்ண முடியாது. அப்படி பண்ணிட்டா என் சேனலே வந்து இழுத்து கதவை சாத்திடுவாங்க. ஸோ அதனால் இப்போ என்ன சொல்ல வந்தோம் அப்படின்னா, இது இளையராஜா பாடலா தேவா பாடலான்னு ஒரு பாட்டு சர்ச்சை வந்து லப்பூர் பந்தில் வந்ததில்லை. அந்த மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு அது ஏன் அப்படி டவுட் வந்திருக்கும் அப்படின்னா, இது மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு விழியிலே மலர்ந்தது ரெண்டும் ஒரே சுரத்தில் அப்படியே இருக்கிறதுனால அந்த டவுட் வந்து ரசிகர்களுக்கு இருந்திருக்கலாம். இந்த மாதிரி நிறையா பாடல்கள் இருக்குது. நீங்கள் என்னென்ன பாட்டெலாம் அந்த மாதிரி கேட்டு இளையராஜா பாட்டில் அது இது இந்த பாட்டுலேருந்து இது மாதிரி இன்ஸ்பிரேஷன் ஆகி ஐயா பண்ணியிருக்காங்க. தேவா நான் வந்து குரலாக சொல்லலை, நானே யாராக இருந்தாலும் சரி கம்போசர் வந்து ஒரு ராகத்தில் உட்கா உட்காந்து கம்போஸ் பண்ணும்போது எப்படியோ வந்துடும். அவர் ராஜா சார் தொடாத ராகம் இல்லை, எல்லா ராகத்துலேயும் அவர் பண்ணி வச்சிருக்காரு. அதனால் நம்ம எந்த ராகத்தை எடுத்து நம்ம கம்போஸ் பண்ணாலும் அதில் வந்து அவர் உட்காருவார், பயங்கரமாக அப்படி உதயமாக நிற்பார். அதில் எப்படி முழு பூசணிக்காக சோத்துல மறைக்க முடியாதோ அது மாதிரி மறைக்கவே முடியாது. அதை மறைக்கணும்னு நினச்சாலும் மறைக்க முடியாது. ஸோ அதனால் அந்த கண் கம்போஸ் ஐயா தேவாயா கம்போஸ் பண்ணும்போது ஏதோ வந்து அவருக்கு வந்திருக்கும், அது சேம் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன பாட்டெலாம் உணர்ந்தீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். அது கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் மியூசிக் சம்மந்தமாக ஒரு டிஸ்கஸ் பண்ணுறது இனிமேல் தொடர்ந்து வந்து நம்ம யூடியூப் லைவ்ல எப்படி எப்படி கொடுக்க போகிறோம். அடுத்த லைவ்ல வந்து லாரன்ஸ் அண்ணனும் கலந்துக்க போகிறாரு. எஸ்பிபி ஐயாவுடைய பாடல்கள் நிறைய பாடல்கள் வந்து அவர் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவார். நான் ராஜா சாருடைய பாடல்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன். ஆனால் இந்த மாதிரி முழுசாக பாட முடியாது. ஏன்னா யூடியூப்பில் வந்து இந்த பாட்டை பாடுங்க அப்படின்னு சொன்னாலும் பாட முடியாது என்னால். நீங்கள் நலமா? நான் நலமாக இருக்கேங்க. என்ன கொஞ்சம் கடன்காரனாக இருக்கேன். அது சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாள் இல்லையா. கண்டிப்பாக இறைவனுடைய அருளால் அடுத்த வருஷம் எல்லா கடனையும் சரி பண்ணிட்டு நிறைய சாங்ஸ் வந்து யூடியூப் சேனல் என்னுடைய கம்போசிங்கில் வந்த சாங்ஸு. ஏன்னா இனி சினிமா பாடல்களை வந்து நம்ம அப்லோட் பண்ண முடியுது. அதனால் வந்து நிறைய பாடல் ஆசிரியர்கள் வந்து வாய்ப்பு கண்டிப்பாக வழங்க போகிறேன். அதனால் அந்த மாதிரி வரப்போகுது. லைவ் வந்து பதினேழு நிமிஷம் தாண்டிடுச்சு. பத்து நிமிஷத்துக்குள்ளே ஒரு லைவ் முடிக்கணும்னு நினைக்கிறேன். இப்படியே பேசிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இப்போ ஒரு சாங் வந்து நம்ம ப்ராஜெக்ட் ஒர்க்கு போயிட்டுருக்கு. இது வந்து ஏரோட்டி அப்படிங்கிற யூடியூப் சேனல். அது வந்து நான் தான் மூணாவது சப்ஸ்கிரைபர். இப்போ தான் ஆரம்பிச்சது. ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்கும், ரெண்டு மூணு மாதம் தான் இருக்கும் அந்த சேனலு. ஃபஸ்ட்டு பாட்டு வந்தாரை எல்லாம் நம்ம நம்ம ஸ்டுடியோவில் ஒர்க்கு அந்த சாங் பண்ணது வந்தாரை எல்லாம் வாழ வச்சு. அடுத்து ரெண்டாவது பாட்டு தாய் நிலைமை பண்ணோம். மூணாவது பாட்டு தமிழன் ஒருவன் இப்போ தான் தீபாவளிக்கு லான்ச் பண்ணாங்க. அது ஒரு பதினாறாயிரம் வியூஸ் போயிருக்கு. வந்தாரை எல்லாம் ஒரு லட்சம் வியூஸ் போயிருக்கு.
தாய் நிலைமை ஒரு ஐம்பதாயிரம் தாண்டி போயிட்டுருக்கு. அவங்க சேனல் மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி யாரெல்லாம் யூடியூப்பில் வந்து காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நீங்கள் ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சேனல் வந்து மானிட்டைசேஷன் ஆகாது. சாங்லாம் போட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் உடனே எடுத்தோன்னே ஏஐயில் போய் பண்ணலாம், அதில் காசு இப்போ இல்லை அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதுக்கும் நிறைய ரிஸ்ட்ரிக்ஷன் வரப்போகுது. அதனால் ஒரு கம்போசர்கிட்ட கொடுத்து, ஒரு என்கிட்ட தான் நீங்கள் சாங் கம்போஸ் பண்ணணும், யார்கிட்ட வேணாலும் நீங்கள் கம்போஸ் பண்ணி யூடியூப் சேனல் நீங்கள் அப்லோட், நீங்கள் பாடல் ஆசிரியராக இருக்கலாம், ஒரு மியூசிக் டேரக்டர் தேடுறீங்கன்னா என்னுடைய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, nine six double eight one nine two four one nine, தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு பத்தொம்போது இருபத்தி நாலு பத்தொம்போது. உங்களோட கடை விளம்பரமாக இருக்கட்டும், இல்லை ஷார்ட் ஃபிலிம் எடுத்துருக்கீங்க, அதுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணணுமா, இல்லை டப்பிங் பண்ணணுமா, எல்லாமே இங்கே மயிலாடுதுறையில் ஏஜே மியூசிக் ஸ்டுடியோவில் நீங்கள் பண்ணிக்கலாம். அது மாதிரி நீங்கள் பாடல் ஆசிரியராக இருக்கீங்க, உங்களுடைய பாடல் வந்து இப்போ ஒரு பாடல் வடிவமாக யூடியூப் சேனலுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா வாங்க, ரொம்ப அற்புதமான தரத்தில் உங்களுக்கு நாங்கள் சாங் பண்ணி தர்றோம். அந்த மாதிரி நிறைய சாங் வந்து ஓன் கிரியேஷனில் நீங்கள் சேனலில் போட்டிங்கன்னா மானிட்டைசேஷன் எனேபிள் ஆகிடும். இப்போ அந்த ஏரோட்டு யூடியூப் சேனலுக்கு மானிட்டைசேஷன் எனேபிள் ஆகிடுச்சு, அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி கவிஞர் ஆபாவுடைய சேனலுக்கு ஒரு நாலு பாட்டு கம்போஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்புறம் இப்போ வந்து அம்மாவின் ஆட்டுக்குட்டின்னு ஒரு படத்துக்கு ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து கம்போஸ் பண்ணி கொடுத்தேன். நம்ம ஸ்டுடியோ தான் வந்தாங்க. தருமபுரியிலேருந்து மயிலாடுதுறைக்கு வந்திருக்காங்க. எத்தனையோ மியூசிக் டைரக்டர், எத்தனையோ ஸ்டுடியோ இருக்குது. தருமபுரியிலேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், இது எல்லாம் கும்பகோணத்தில் கும்பகோணம் இதெல்லாம் தாண்டி இந்த அஜீம் ராஜாவை பார்க்க வராங்க அப்படின்னா இறைவன் அருள் தான். ஏதோ நம்ம ஒரு சாப்பாடு என்ன சொல்லுவாங்க, சந்தானம் படத்தில் ஒரு காமெடியாக சொல்லுவாங்க, அந்த மாதிரி நமக்கு கிடைக்கணும்னா அது எங்கே இருந்தாலும் கிடைச்சிரும். அந்த மாதிரி இங்கே இதை பார்க்குற வீடியோ பார்க்குற பாடலாசிரியர்களோ இல்லை ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ யாராக இருந்தாலும் நம்ம ஸ்டுடியோக்கு வாங்க, பக்காவாக உங்களுக்கு ஒர்க் பண்ணி நான் கொடுக்குறேன். இது மாதிரி நிறைய மியூசிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் எல்லா லைவ்லேயும். ஓகே, எனக்கு ஒர்க்கு நிறையா இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கும்போது ஸ்டுடியோவிலேருந்து ஒரு பத்து இருபது நிமிஷம் நம்ம வந்து மியூசிக் சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த கேள்வி, ஒரே பாட்டு இந்த படத்தில் இதே டியூன் மாதிரி வந்திருக்கு அப்படின்னா என்னென்ன பாட்டுன்னு இந்த கமெண்ட்டில் வந்து நீங்கள் பதிவிடுங்க. நான் அடுத்த பதிவில் வேறு ஒரு மியூசிக் டைரக்டரோட ராஜா சாங் ராஜா சாங்கை வந்து ராஜா சாங் வந்து எப்படி இருக்குது, வேற ஒரு மியூசிக் டைரக்டரோட சாங் வந்து ராஜா சார் சாங் மாதிரி இருக்குது, அது என்னென்ன பாட்டு அப்படிங்கிறத வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு பாட்டு ஒரு பாட்டு அது சம்மந்தமாக நம்ம டீட்டெயிலாக பண்ணுவோம். இதே ராகத்தில் நம்ம வந்து நடபயிர்விலே நம்ம ஒரு கம்போஸ் பண்ணுறப்ப லைவ்ல தரதி தரதி தர தரரி தனனா தனன தனானா தனானா. புதுசா அப்போ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது டியூன் வருது பாருங்க. தரரி தரரி தரரரே தரரரரரரா தனனா தனன்னா தன்னானே தந்தானா. பாடலாசிரியர் யாராவது இருந்தால் வரி இது எழுதுங்க. தந்தன்னா தந்தன்னா தந்தானே தானானே நானா தரரி தரரி தந்தானா தந்தானா. சும்மா அந்த ரூட் அடித்தா இறைவன் வந்து நமக்கு டியூன் கொடுக்குறான். நல்லா தான் இருக்குது இந்த பாட்டு. ஏதாவது ஒரு ஒரு சாங்கில் வச்சுக்கலாம். இல்லை யாராவது பாடலாசிரியர்னா கண்டிப்பாக வரிகளை எழுதலை எழுதுங்க. நம்மளே டக்குன்னு ஏதாவது ஒரு வரி வரும். அடியே அடியே உன்னை நான் பார்த்தேன் தன்னன்னா தன்னன்னா தன்னான அடியே அழகே உன்னை நான் பார்த்தேன் தன்னா. அதுக்கு அடுத்து என்ன வரி சொல்லலாம்? தன்னா அடியே அழகே உன்னை நான் பார்த்தேன் என்னோடு வாயேண்டி. உடனே வாயேன்னு சொல்ல முடியாது. என்ன அடுத்த வரி வரமாட்டேங்குது. அடியே அழகே ஒன்ன நான் பார்த்தேன் நீ கொஞ்ச நில் என்னோடு என்ன. அடுத்த லைன் வர மாட்டேங்குது, எழுதுங்க. திடீர்னு வராது. ஸோ அடுத்த லைவ்ல ஒரு அழகான ஒரு பாடலோட உங்களை சந்திக்கிறேன். Bye bye bye. Azeem Raja Jeevaragam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.